கட்டடம் கட்டும்போது அவசியமாக கவனிக்க வேண்டியது, இப்போ பாருங்கள், இந்த சைட்டில் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கையை வச்சு நல்லா செலுத்திடுறது, அதுக்கப்புறம் அலசுறது. ஸோ இந்த சாமி பாருங்கள், கம்ப்ளீட்டாக வந்து தண்ணியை விட்டு இந்த மாதிரி அலசிடுவார். நல்லா இந்த மாதிரி அலசிட்டோம்னாக்கா எவ்வொரு செங்கலுமே வந்து ஒவ்வொரு பீம் மாதிரி ஆக்ட் ஆகும். ஒவ்வொரு லேயருமே வந்து இந்த மாதிரி பீம் மாதிரி ஆக்ட் ஆகும். ஈவன் எவ்வொரு லேயருக்குமே இந்த மாதிரி அலசி விடுறது ரொம்ப சிறப்பு. செலுத்திடணும், அப்புறம் அலசியும் விடுறது ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிரும். இது வந்து செங்க கட்டடத்துல கவனிக்க வேண்டியது. இது இனிமே எல்லாத்துலேயுமே பெட்டி வச்சிருக்காங்க. லெவலுக்கு போஸ்ட் போட்டுறது. ஸோ நல்ல செலுத்திடுறது. கம்பி வந்து 4 16. ஸோ எல்லாத்துலேயுமே பக்கமாக நெருக்கி நாங்கள் வந்து போஸ்ட் போட்டிருக்கிறோம். ஸோ செட்டில்மெண்ட்டுங்கிறதுக்கு உண்டான அமைப்பு கிடையாது. கம்பி ஆல்ரெடி வந்து நம்ம டிசைன் பண்ணி ground floor, first floor, second floor, third floor வரைக்கும் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். மூலமட்டம் ஷார்ப் 90 டிகிரி மூலமட்டம், எல்லாத்துலேயுமே 90 டிகிரி மூலமட்டம் இருக்கிற மாதிரி பண்ணிக்கணும். நீங்கள் வந்து மெஷர்மெண்ட்டு முக்கியம், corner உள்ள அளவு முக்கியம், ஷார்ப் 90 டிகிரி மூலமட்டம் முக்கியம். இது வந்து சரியான ஒரு ஸ்டேஜ். ஏன்னாக்கா இந்த பேஸ்மெண்ட்டுக்கு மேலே நீங்கள் அதுக்கப்புறம் சேஞ்சஸே பண்ண முடியாது. அப்போ நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் ஏதோ ஒரு தப்பே நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னாலும் இந்த பேஸ்மெண்ட்டுக்கு மேலே வந்து 100% சாய்ஸஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இதுக்கு மேலே நீங்கள் வந்து சரி பண்ணுறதுக்கு சுத்தமாக 90 டிகிரி வச்சுக்கோங்க, அளவு சரி பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நல்லா செலுத்தி போடுங்க. கட்டடத்துக்கு மேலே வரும் கிளைண்ட் சைட்டு முதவே கேட்டுக்கோங்க, உடச்சி பண்ணுற மாதிரி பண்ணாதீங்க. கப்போர்டு ஒர்க் எல்லாமே வந்து நல்லாவே நீங்கள் வந்து மார்க் பண்ணிவிட்டு அப்புறமா செயல்படுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடியன் மதுரையில் construction இது பண்ணுறேன். மதுரையில் இது மாதிரி உங்களுக்கு டீட்டெயிலோ அல்லது பிளான் தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம்.